ரொம்ப முக்கியமானவர். வாக்குத்தத்தத்தின் மகன் யார்? ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் மகன். பிறக்கு முன்னே தேவனால் பெயரிடப்பட்டவன். பிறக்கு முன்னே தேவனால் பெயரிடப்பட்டவங்க ஒரு 7 பேர் தான். பிறக்கு முன்னே யார் யார் பெயரிடப்பட்டாங்கன்னா, முதலாவதாக இஸ்மவேல், இரண்டாவதாக ஈசாக்கு, மூணாவதாக சாலமோன், நாலாவதாக யோசியா ராஜா, அஞ்சாவதாக கொரேஸ், ஆறாவதாக ஏழாவதாக உலக ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. இவங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்பாகவே வெளிப்பாடு பெற்று பெயரிடப்பட்டவர்கள். இந்த ஈசாக்கு பத்தி பார்த்தோம்னா, பெயர் தேவனால் பெயரிடப்பட்டவன், பெயர் மாற்றப்படாதவன். ஆபிராம் Abraham மாற்றப்பட்டார் அவர் தந்தை. அவருடைய மகன் யாக்கோபு இஸ்ரவேலாக மாற்றப்பட்டார். ஆனால் ஈசாக்கு மட்டும் பெயர் மாற்றப்படவில்லை. ஏன்னா அது தேவனாலே பெயரிடப்பட்டது, தேவனாலே பெயரிடப்பட்டது. அதுதான் வாக்குத்தத்தத்தின் மகன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஒரு ஒழுக்க சீலன். ஒழுக்க சீலன், ஒரே மனைவியோட வாழ்ந்தவர். இவர் ஆபிரகாமுக்கு பார்த்தீங்கன்னா எழுத்தின் பிரகாரம் 3 மனைவிகள். முதலாவது மனைவி சாராள், ரெண்டாவது ஆகார், மூன்றாவது கேத்துராள். 3 மனைவிங்க. யாரு? இவங்களோட அப்பாவுக்கு. இவங்களோட பையன் யாக்கோபுக்கும் 4 மனைவி. வேதத்தை பார்த்தா தெரியும். அப்பாவும் 3 மனைவி, பிள்ளைங்களும் 4 மனைவி. ஆனா இவ ஒரே ஒரு மனைவி. ஏன்னா இயேசுவுக்கு நிழலாட்டமாக இருக்கா இல்லையா? ஸோ ஆண்டவர் ஏதோ பிளான் பண்ணும்போது கரெக்டாக பிளான் பண்ணுவார். நமக்கு முன்னடையாளமாக ஒருத்தன் போறான்னா அவன் எப்படியாப்பட்ட ஆளா இருக்கணும். ஸோ ஆண்டவர் பிளான் பண்ணி தான் ஈசாக்க வாக்குத்தத்தின் மகனாக பூமியிலே அனுப்பப்பட்டார்.